திருவாரூரில் இடைநிலை பதிவு ஆசிரியர் இயக்கத்தில் திருவாரூர் மாவட்ட புதிய வட்டார கிளைகள் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்ற அவ்வியக்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ராபர்ட் செய்தியாளர்களை சந்தித்தபோது இவ்வாறு தெரிவித்தார்.
தெருவெங்கும் விழா கோலம் போல.
இன்னைக்கு மற்ற இயக்கங்கள் அமைதியாக இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்ம சமவிலை சமூதியம் வாங்கி இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மா மாநில மாவட்டத்திலையும் நம்ம வந்து நம்ம இயக்கத்தை வந்து பேருமே எங்க இருக்கக்கூடிய மித்த இருக்க பதினோரு இயக்கத்துல தான் இருக்காங்க. அதனால நீங்க அவங்கள மட்டும் எப்படி மென்ஷன் பண்ணி அரசாணை போட போச்சு? அப்ப எங்கிட்ட நாங்க எப்படி சங்க வழக்கு நாங்க வந்து ஒரு லட்சம் பேர்த்த அப்ப சொல்லி இதே விஷயத்த நம்ம பொதுச் செயலாளரும் மாநில பொறுப்பாளரும் நாங்க சென்னை போயிருந்தப்ப அவங்க சொன்னதன் அடிப்படையில் சரி இனி வந்து அப்ப அவங்க சங்கம் இல்லாததான்.
வட்டார பொறுப்பாளர்கள் அனைவரும் பதவியேற்கும் நிகழ்வு நடைபெற உள்ளதால் மேடைக்கு அருகில் வரவும். உறுதி உறுதிமொழி படிவத்தோடு.
பள்ளிக்கல்வித்துறை முதன்மைச் செயலாளர் அவர்களும் விரைவில் இந்த ஊதிய முரண்பாடு களையப்படும், அதற்கான முன்னெடுப்புகளை தெரிந்து எடுத்துக்கொண்டிருக்கிறோம் என்ற வாக்குறுதியை கொடுத்தார்கள். ஆனால் இன்று வரை அது நிறைவேற்றப்படவில்லை. மீண்டும் எங்களை போராட்ட களத்திற்கு தள்ளாமல் முதல்வர் அவர்கள் கொடுத்த அந்த தேர்தல் கால வாக்குறுதியான முன்னூற்றி பதினொன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம விலைக்கு சம ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும். அதுக்காக இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய இருபத்தி ரெண்டாவது மாவட்டமாக திருவாரூர் மாவட்டத்தில் எட்டு வட்டார கிளைகளை நாங்கள் தொடங்கியுள்ளோம். இது எங்களுடைய இந்த ஒற்றை கோரிக்கையை நிறைவேற்றும் வரை தமிழகம் முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இந்த இடைநிலை ஆசிரியர்களை கொண்டு எங்களுடைய புதிய கிளைகளை தொடர்ந்து எங்களுடைய இந்த ஒற்றை கோரிக்கை நிறைவேறும் வரை தொடர்ந்து போராடுவோம். நாங்கள் மீண்டும் போராட்ட களத்திற்கு வராமல் கொண்டு வருவது முதல்வர் அவர்களின் கையிலே உள்ளது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற கோரிதான் இந்த போராட்டம். இடைநிலை ஆசிரியர்களுக்கு இருவேறு ஊதியங்கள் என்பது ஏற்புடையது அல்ல. கல்வி கற்றுக் கொடுக்கும் ஆசான்களையே ஒரு அறிவில்லாதவர்களாக வைப்பதும் ஏற்புடையது அல்ல. ஆசிரியர்கள் என்பவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியமானது இது நூறு சதவீதம் ஒரு விதை நெல்லுக்கு சமமானது. இது ஒன்று நூறும் ஆயிரம் மடங்குமாக பலன் தரும். ஆசிரியர்களுக்கான ஊதியத்தை செலவினமாக தமிழக அரசு கருதக்கூடாது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். விரைவில் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கையிலும் காத்திருக்கிறோம். இல்லாவிட்டால் கட்டாயம் அடுத்த கட்ட நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ளும்.
உங்கள் பேர், பொறுப்பு சார்.
ஜே ராபர்ட், இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர் மாநில பொதுச் செயலாளர்.